வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை விட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்ற பல்வேறுபட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கப் போகிறேன். இன்றைய தினம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற மன்னார் காற்றாலை அமைப்புக்கு எதிராக மக்கள் நடத்தி வருகின்ற அந்த போராட்டத்திலே போலீசார் நடந்து கொண்ட விதம், குருவானவர்கள் உட்பட பலர் அங்கே தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அவை தொடர்பான தகவலையும், இந்த மித்தனிய பகுதியிலே கண்டுபிடிக்கப்பட்ட அந்த கண்டெய்னர் விடுவிப்பு தொடர்பாக பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்திருக்கின்ற தகவல், அதே வேளையில் இந்த சன்னம் மனம்பேரி என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரோடு நெருங்கி இருந்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு பெரும் அரசியல்வாதி, அவர் தொடர்பாக வெளிவந்திருக்கின்ற தகவல்கள், இவை தொடர்பாகவும் இன்னும் பல செய்திகளோடும் உங்களை சந்திக்கப் போகிறேன். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி உறவுகளை, இப்பொழுது காணொலிக்குள்ளே வருவோம். என்னவென்று சொன்னால், இந்த மன்னார் பகுதியிலே தொடர்ந்து ஐம்பத்தி ஐந்து நாளாக இடம்பெற்று வருகின்ற அந்த காற்றாலை மின் உற்பத்தி கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக இடம்பெற்று வருகின்ற அந்த போராட்டம், அந்த போராட்டத்தின் பால் மக்கள் ஈர்க்கப்பட்டு பல்வேறுபட்ட சுழற்சி முறையிலான போராட்டங்கள் அங்கே முன்னெடுக்கப்பட்டு வந்தன. அண்மையிலே ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக அவர்களது அடையாள போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தார்கள். அந்த பகுதியிலே வாழ்கின்ற பொது அமைப்புகள், பொதுமக்கள் மற்றும் புத்திஜீவிகள் எல்லாம் ஒன்றிணைந்து அந்த தீவை எந்த ஒரு பாதிப்புக்கும் உள்ளாக்காமல் பாதுகாக்கப்பட வேண்டிய தேவையை உணர்த்தி அவர்கள் அந்த மின் அந்த தேவையை உணர்த்தி அங்கே அந்த காற்றாலை மின் உற்பத்தி தங்களுக்கு வேண்டாம் என்றும் தெரிவித்தும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராகவும் அவர்கள் பாரிய போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தார்கள் என்பது நாங்கள் எல்லோருமே அறிந்த விடயம். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே ஜனாதிபதியால் அந்த விவரங்கள் எல்லாம் சேகரிக்கப்பட்டு ஆய்வுகள் நடைபெற்று அந்த காற்றாலை மின் உற்பத்தி அமைக்கின்ற செயற்பாடு தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்பதாக அண்மையிலே அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனை அந்த மக்கள் எதிர்பார்க்கவில்லை. இப்படி ஒரு விவரம் ஜனாதிபதியால் வெளியிடப்படும் என்று அவர்கள் முற்றுமுழும் எதிர்பார்க்காது இருந்தாலும் கூட போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்பதாகவே அந்த பகுதி மக்களால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நேற்றைய தினம் அந்த காற்றாலை மின் உற்பத்திக்கான பொருட்கள் அந்த மன்னார் பகுதிக்கு எடுத்து வரப்பட்டிருந்தன. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னாரில் இருக்கின்ற பிரஜைகள் குழு, ஆலய குருமார்கள், பொது அமைப்புகள், பொதுமக்கள், நலன் விரும்பிகள் என பலர் இணைந்து அங்கே போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த பகுதிக்கு வந்த போலீசார் கண்மூடித்தனமாக மக்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டு, அது மாத்திரமல்லாமல் அங்கிருந்த குருவானவர்கள் மீதும் காலால் மிதித்து தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பௌத்த பீடத்துக்கு இப்படி நடந்திருக்குமாக இருந்திருந்தால் எவ்வளவு பெரிய பிரச்சனையாகவே மாறி இருக்கும் என்று எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் இந்த கத்தோலிக்க குருமார் அந்த இடத்திலே மிகவும் கீழ்த்தரமான முறையில் போலீசாரின் சப்பாத்து கால்களால் மிதிக்கப்பட்டு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த போலீசாருக்கு தாக்குதல் நடத்துகின்ற உரிமம் யார் கொடுத்தது என்பது தொடர்பான தகவலும் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தில் எப்படி ஒரு சம்பவம் முதல் முறையாக இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பாக மக்கள் தற்பொழுது விசனம் தெரிவித்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த தாக்குதலிலே பல பெண்கள் காயமடைந்திருக்கிறார்கள். பெண்கள் மீதும் போலீசார் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். மிலேச்சத்தனமான தாக்குதல் அங்கே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதிரடிப்படையும் களமிறக்கப்பட்டிருக்கிறது. திட்டமிட்ட வகையிலே அங்கே போலீசார் இந்த தாக்குதல் நடவடிக்கையில் மக்கள் மீது மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்களை தாக்கி அவர்களுக்கு காயங்களை ஏற்படுத்திய போலீசார் இப்பொழுது அதை திசை திருப்புகின்ற கோணத்திலே மக்கள் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்களை சுமத்தி அவர்களை கைது செய்கின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பலர் வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்று வருகிறார்கள். பலர் உள்காயங்களுக்கு உட்பட்டிருக்கிறார்கள். பலருக்கு பல்வேறுபட்ட உபாதைகள் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் எதுவரினும் தொடர்ந்து தங்களது போராட்டத்தை முன்னெடுக்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தும் அந்த இடத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் அங்கே விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். செல்வம் அடைக்கலநாதன் இவை தொடர்பாக கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். பல்வேறுபட்ட நபர்கள் இப்பொழுது தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். மக்கள் போராட்டம் இவ்வாறு அகிம்சை வழியில் அடக்கப்பட்டது, ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது போன்றும் தெரிவித்திருக்கிறார்கள். மிக மிக அமைதியாக இடம்பெற்ற அந்த போராட்டம், எந்த விதமான எதிர்ப்புகளும் தெரிவிக்காது அமைதியாக இடம்பெற்ற அந்த போராட்டத்திலே போலீசார் தகாத வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை விரட்டி இருக்கிறார்கள். புலனாய்வாளர்கள் அவர்களை புகைப்படம் எடுத்திருக்கிறார்கள். இது தனியே அந்த பகுதி மக்கள் தங்களது பிரதேசத்தில் இடம்பெறுகின்ற ஒரு செயற்பாட்டுக்கு எதிராக மேற்கொண்ட இந்த போராட்டத்துக்கு எதிராக இவர்கள் நடந்து கொண்ட முறை கண்டிக்கத்தக்கதாக இருக்கிறது என்று சொல்லியும் இவை தொடர்பாக தொடர்ந்தும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது.
இருந்தோம் எங்களுக்கு மக்களுக்கு சார்பான முடிவுகள் வரும் என்று. அதன் நிமித்தமாக இன்றைய நாளிலே திருவண்ணாமலை துறைமுகத்திலிருந்து காற்றலை அமைப்பதற்கான உபகரணங்கள் வந்தது. அந்த வேளையில் எங்களுடைய மக்கள் தங்களுடைய ஒற்றுமை நிமித்தம் தங்களுடைய எதிர்ப்பை காட்டிய பொழுது மக்கள் பலர் தாக்கப்பட்டு சிலர் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பலருடைய உடலில் காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. எங்களுடைய குருக்களை தூக்கி எறிந்திருக்கிறார்கள், அவமானப்படுத்தியிருக்கிறார்கள், தூஷணத்தால் பேசியிருக்கிறார்கள். இது மிகவும் வேதனைக்குரியது. ஆனால் இது எங்களுடைய தோல்வி அல்ல, இது எங்களுடைய வெற்றி. நிச்சயமாக எங்களுடைய வெற்றியை நாங்கள் பொறுமுறை தொடர்ந்து முன்னேறுவோம். யாரும் அழிக்க முடியாது, யாரும் எங்களை பயமுறுத்த முடியாது. இந்த அநீதிக்கு நாங்கள் நீதி கிடைக்கும் வரை தாக்கப்பட்டவர்களுக்கான, மக்களை தாக்கிய எல்லா காவல்துறை வீரருக்கான உடனடி நடவடிக்கை அரசாங்கம் செய்யாவிட்டால் தொடர்ச்சியாக போராட்டம் காவல்துறைக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் என்பதை இந்த இடத்திலே எங்களுடைய மக்கள் சார்பாக உறுதியாக நான் சொல்லி வைக்கின்றேன்.
இது இப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே கெகல் பத்திர பத்மே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்தோனேசியாவிலிருந்து கைது செய்து கொண்டு வரப்பட்ட இந்த நபர் இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற அந்த விசாரணையில் இவரிடம் கேட்டிருக்கிறார்கள், இனி உங்களால் எதுவும் செய்ய முடியாது, எனவே உங்களிடம் இருக்கின்ற ஆயுத கிடங்குகள் இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அந்த ஆயுதங்கள் எங்கே இருக்கின்றன என்பதை காட்டுமாறு கெகல் பத்திர பத்மையிடம் கேட்டிருக்கிறார்கள். அப்பொழுது கெகல் பத்திர பத்மே தெரிவித்திருக்கிறார், என்னிடம் எதுவும் இல்லை, வெளிநாட்டிலே ஒரு நபர் இருக்கிறார், அவரிடம்தான் அவையெல்லாம் இருக்கின்றன என்பது போன்று தெரிவித்து, அப்படியானால் அவருக்கு தொலைபேசி அழைப்பினை மேற்கொள்ளுமாறு குற்றப்புலனாய்வு பிரிவினர் கேட்டிருக்கிறார்கள். எனவே கெகல் பத்திர பத்மே அவருக்கு தொலைபேசியை மேற்கொண்டிருக்கிறார், தெரிவித்திருக்கிறார், இங்கே எல்லாம் தெரிவிக்கப்பட்டு விட்டது, எனவே தயவு செய்து அந்த ஆயுதங்களை ஒப்படைத்து விடுங்கள் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். அவர் தெரிவித்திருக்கிறார், ஆயுத கிடங்கு இருக்கிற இடத்தை என்னால் காட்ட முடியாது, ஆனால் நான் குறிப்பிடுகின்ற ஒரு இடத்தில் அந்த ஆயுதங்கள் வைக்கப்படும், அப்பொழுது நீங்கள் சென்று அங்கே பெற்றுக்கொள்ளலாம் என்பது போன்றும், பேலியகொட பகுதியில் அமைந்திருக்கின்ற மீன் சந்தைக்கு அருகாமையில் அந்த ஆயுத பொதி வைக்கப்பட்டு போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் அங்கே சென்ற குற்றப்புலனாய்வு பிரிவினர் அவரை மீட்டிருக்கின்ற வேளையில் புத்தம் புதியதாக இருந்த பல்வேறுபட்ட ஆயுதங்கள் அவற்றிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த கொலைகள் யாவும் திட்டமிட்ட வகையில் அந்த ஹெகல் பத்திர பத்மே கொமாண்டோ சலிந்து போன்றவர்களால் மேற்கொள்ளப்பட்டதாகவே இருப்பதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இந்த கண்டெய்னர் பிரச்சனை, இந்த இரண்டு கண்டெய்னர்கள் துறைமுகத்திலிருந்து ஜனவரி மாதம் விடுவிக்கப்பட்டவை தொடர்பாக பொது பாதுகாப்பு அமைச்சு இப்பொழுது ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், அந்த இரண்டு கண்டெய்னர்களும் அமெரிக்காவில் இருந்து வருகின்ற ஒரு நிறுவனத்தால் இலங்கையில் இருக்கின்ற ஒரு மருத்துவ நிறுவனத்துக்கு அவை வழங்கப்பட்டவையாகவே உள்வரப்பட்டன. அப்பொழுது இருந்த கருவிகள் ஸ்கேன் பண்ணுகின்ற வேளையில் அவற்றில் போதைப் பொருள் இருப்பதாக தெரிவிக்கப்படவில்லை என்றும், அந்த இயந்திரம் அவற்றை கண்டுபிடிக்கவில்லை, அந்த இயந்திரத்தில் ஏற்பட்ட ஒரு கோளாறு காரணமாக அவை இருக்கலாம் என்றும், அவை மருந்துகள் என்ற அடிப்படையில் தான், அதாவது அமெரிக்காவிலிருந்து அனுப்பப்பட்ட ஒரு சில மருத்துவ பொருட்கள் அவற்றிலே இருக்கின்றன என்பதன் காரணத்தினாலே அந்த கண்டெய்னர் விடுவிக்கப்பட்டதென்றும், பின்னர் இரண்டாவது தடவையாக மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் தான் இதில் போதைப் பொருள் இருக்கின்றன என்பது கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்திருக்கிறது. எனவே அந்த சுங்க திணைக்களத்தில் இருக்கின்ற ஸ்கேன் பண்ணுகின்ற இயந்திரங்கள் செயலிழந்தவையாகவும் முறையாக வேலை செய்ய முடியாதவையாகவும் இருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், இந்த சன்னம் மனம்பேரியிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளில் ஜோன்சன் பெர்னாண்டோ தொடர்பாக அவர் பல்வேறுபட்ட தகவல்களை தெரிவித்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஜோன்சன் பெர்னாண்டோவின் நெருங்கிய நபராக இவர் செயற்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இவர் அண்மையிலே இவருக்கு ஒரு பெண் தோழி இருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெண் தோழியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இவரது பிறந்த நாளின் போது ஒரு மிக மிக ஆடம்பரமான கார் ஒன்றில் ஒரு அரசியல்வாதி வந்தார் என்றும், அந்த அரசியல்வாதி இவரை சந்தோஷப்படுத்துவதற்காக ஒரு பெரும் அன்பளிப்பை வழங்குவதாக தெரிவித்திருக்கிறார் என்றும், அவர் கொண்டு வந்த அந்த ஆடம்பர காரை இந்த சனம் மனம்பேரிக்கு கொடுத்திருக்கிறார் என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக ஒரு அரசியல்வாதி ஒரு விலை உயர்ந்த ஒரு சொகுசு காரை ஒருவருக்கு அன்பளிப்பாக கொடுக்கிறார் என்றால் அதன் பின்னணியில் ஏதோ ஒரு கைமாறு இருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. எனவே யார் அந்த அரசியல்வாதி என்பது தொடர்பான விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. பெரும்பாலும் அந்த அரசியல்வாதி இந்த போதை பொருள் வியாபாரத்தோடு சம்பந்தப்பட்டவராக இருப்பார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பான விசாரணைகளும் இப்பொழுது முன்னெடுக்கப்படுகின்றன. இவற்றின் பின்னணியில் பெரும் அரசியல்வாதி இருக்கிறார் என்றும் யோன்சன் பெர்னாண்டோவின் பெயர் அடிக்கடி அடிபடுவதன் காரணமாக யோன்சன் பெர்னாண்டோ மற்றும் நாமல் ராஜபக்ச இருவருக்குமே இதன் பின்னணியில் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கின்றது என்று தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. நீர்கொழும்பு பகுதியிலே மூவாயிரம் ரூபாய் கொடுக்கல் வாங்கல் காரணமாக ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். நீர்கொழும்பில் இருக்கின்ற ஒரு கோழி இறைச்சி விற்பனை நடைபெறுகின்ற நிலையத்திலே கடைக்குள்ளே புகுந்த ஒரு நபர் ஒரு மூவாயிரம் ரூபாய் பிணக்கு காரணமாக இரும்பு கம்பி கொண்டு அந்த கடையிலே வேலை செய்த நபரை தாக்கி இருக்கிறார். அந்த தாக்குதலில் நாற்பத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க ராமலிங்கம் சிவகுமார் என்கின்ற நபர் பலியாகி இருக்கிறார். ஒரு மூவாயிரம் ரூபாய்க்காக இந்த கொலை இடம்பெற்றிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நீர்கொழும்பு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நல்லதுறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.